Hi hello all, நான் சிவபாலன், ரன்னிங் சம்பந்தமாக வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இன்றைக்கி பண்ண போகிற ஒர்க் அவுட் என்னன்னு கேட்டிங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க் அவுட். பின்னாடி தெரியுதா அந்த பிரிட்ஜு? இந்த பிரிட்ஜில் தான் ஒர்க் அவுட் பண்ண போகுது. வழக்கம் போல் வந்து வண்டியை நிப்பாட்டியாச்சு. மணி 6:30 ஆச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த பிரிட்ஜோட லென்த் பார்த்தீங்கன்னா 900 மீட்ரு. இந்த 900 மீட்டரில் ஹாஃப் டிஸ்டன்ஸ், அதாவது அப்ஹில் மட்டும், அதாவது ஸ்லோப்பாக ஏறும்ல, அதை மட்டும் கவர் பண்ணுறது தான். ஒரு 450 to 400க்குள்ளே இருக்கிற டிஸ்டன்ஸை ஒரு 5-6 தடவை ஸ்ப்ரிண்ட் மாதிரி ட்ரை பண்ண போகிறோம். அது போக இதை முடிச்சுட்டு போயிட்டு அப்டமன் போட போகிறோம். போட்டுட்டு இதோட பெனிஃபிட்ஸ் என்ன, இதனால இதை எதுக்கு பண்ணுறோம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து இப்போ ஹில்ஸ் எல்லாம் போகணும் அப்படின்னா இங்கேருந்து எனக்கு வந்து ஒரு 40-45 கிலோமீட்டர் இருக்குது அழகர் கோயில். போக 1 hour ஆகும். இப்போ வேறு ஹில்ஸ் போகணுன்னாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆகும். இப்போ நம்ம ஊரில் எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி ஒரு பாலம் இருக்கும். கிராமத்தை தவிர்த்து சொல்கிறேன். கிராமத்துல எல்லாம் ஏதாச்சும் ஒரு மலை கோயில் இருந்ததுன்னா அங்கே முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பாலத்தில் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்க அப்படின்னா டிராஃபிக் இருக்காது. சீக்கிரம் நம்ம ஓடி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துடலாம். சரி, நான் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்குது, இதனால என்னென்ன இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சு. நான் Insta360 எடுத்துகிட்டு நான் ஓட ஆரம்பிச்சிருவேன். அதில் நான் ரன்னிங்கையும் ஆட் பண்ணுறேன். நான் மொதல் ஒரு ரவுண்டு நடப்போம், ஒரு அப்ஹில் மட்டும் நடப்போம். பேக் அப்படி துண்டாக வச்சுட்டு வர பயமாக இருக்குது. கண் பார்வை போடுற இடத்துல வச்சிட்டோம்னா கொஞ்சம் நிம்மதியாக போயிட்டு வரலாம். எல்லாம் ஒரு வார்ம் அப்பு தான். இன்னும் ஒரே ஒரு தடவை மட்டும் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டோம்னா வார்ம் போயிடும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். பஸ்ஸு காருன்னு நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரம் முடிச்சு கிளம்பணும். அப்ராக்சிமேட்டாக 200 மீட்டர் தான் முடியுது. ஹில்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சா, கிட்டத்தட்ட மாதக்கணக்கில் ஆயிடுச்சு. இதில் ப்ராக்டிஸ் பண்ணியுமே, பிரிட்ஜில் ப்ராக்டிஸ் பண்ணியுமே ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. முடியல, நாக்கு தள்ளுது 200 மீட்டருக்கு. 5வது செட்டு. டைம் எதுக்கு வைக்கிறேன்னா, இன்றைக்கி எவ்வளோ பண்ணியிருக்கேன், நாளைக்கு இதோட பெட்டராக பண்ணணுன்றதுக்காக வைக்கிறேன். இவ்வளோக்குள்ளே பண்ணணும்னு டார்கெட்லாம் கிடையாது. 5 செட்டு பண்ணதே போதும், கிளம்புறேன் நான். பஸ்ஸு டிராஃபிக்குன்னு நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது பெயின் வேறு இருக்குது லைட்டாக காலில் ஓடும்போது, என்னன்னு தெரியல. இதை முதல்ல ஸ்ட்ரெச் பண்ணணும் நல்லா போய்.
என்ன பிரயாசு தனியாக கடையை போட்ட போல. பிரிட்ஜ் ஒர்க் அவுட் பண்ணதில் கால் டைட்டாக இருக்குது. ரெண்டாவது வாமப்பும் ஆள் ரொம்ப பனி. ஸோ அதனால் ஃப்ரெண்டோட சேர்ந்து இன்னொரு 2 ரவுண்டு கொஞ்சம் ரன் பண்ணிவிட்டு இன்றைக்கி உண்டான ரன்னை மொத்தமாக முடிச்சுக்கிடுவோம். இந்த ஸ்லோப்பு, அதாவது பிரிட்ஜ் ஒர்க் அவுட்டில் ஏன் பண்ணது, இப்போ ஒரு ஹில்லில் போய் ஏன் ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி சொல்கிறேன் நான். இப்போ ஒரு ஸ்லோப்லையோ பிரிட்ஜ்லையோ இல்லை நம்ம ஹில்லில் போய் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்கும்போது அதிகமான ஆக்சிஜன் இன்ஹேல் பண்ணி அதிகமான ஆக்சிஜன் வெளியில் விடுவோம். இப்போ பிளெயினில் பண்ணுறதை விட அதில் அதிகமாக இருக்கும். அப்படின்றப்ப நம்ம அதில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இதில் வந்து நம்ம பிளெயின் சர்ஃபேஸில் ஓடும்போது நம்ம ஏற்கனவே இருந்த டைமிங் வந்து நல்லாவே குறையும். அது போக நமக்கு நம்மளோட லெக் இருக்கட்டும், லெக் ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், காஃப் ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், இந்த காஃப் மசில் சொல்லுவாங்கல்ல, காப்ஸ், இந்த இதுவுமே நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும், இதுவுமே தொடையும் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். இதெல்லாம் ஸ்ட்ரென்த் ஆகிறதுனால நமக்கு ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும், நம்மளோட டைமிங் குறையும். ஏதாவது நம்ம வந்து ஒரு டிஸ்டன்ஸ் வச்சு இப்போ 5 கிலோமீட்டர் குறைக்கணும், இப்போ 1500 குறைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் அதோட டைமிங்கும் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இங்கே வந்தோம் அப்படின்னா குறையும். இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தா, இப்போ ஏதாச்சும் ஒரு போலீஸ் எக்ஸாம் படிக்கிற ஆளு, அது போக ஏதாச்சும் கவர்மெண்ட் எக்ஸாமில் ஃபிசிக்கல் எக்ஸாமுக்கு ட்ரெயின் ஆகிட்டு இருக்கிற ஆள், இவங்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட 2 மாதத்துக்குள்ள நான் வந்து ரெடி ஆகணும் அப்படின்னு இருக்கிற ஆள் வந்து இந்த மாதிரி ஒர்க் அவுட்லாம் பிரிட்ஜில் போய் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு மலையில பார்த்து பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து இன்னும் டைமிங் குறையும். என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லெக் ஸ்ட்ரென்த்தனு, கார்டியோவாஸ்குலர் வந்து இந்த டயஃப்ராம் இருக்குல்ல, இது நல்லா என்லார்ஜ் ஆகி இப்படி போயிட்டு போயிட்டு வரும். நார்மலாக ஓடுறப்ப இருக்கும், அது வந்து ஸ்ப்ரிண்ட் ஓடுறப்ப இருக்கும். ஆனால் ஹில்ஸில் ஓடும்போது இன்னுமே அதிகமாக இருக்கும். ஏன்னா நீ ஸ்லோப் பெண்ட் ஆகி அதிகமான ஆக்சிஜன் எடுத்து ரொம்ப புஷ் பண்ணி தான் ஓடுவ, புரியுதா? அப்போ மொத்த பாடிக்குமே ஒர்க் அவுட் கிடைக்கும். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஒர்க் அவுட்டு. இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. போர் அடிக்காமையும் இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண மாதிரியும் இருக்கும், இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைக்கும். இப்போ எபோவ் ஏஜில் இருக்கிற ஆள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி பண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து நம்ம வந்து டைமிங் குறைக்க முடியும். இப்போ ஒரு 20 வயசுக்கு கீழே டீனேஜில் இருக்கிற ஆள், 20-25 வயசுக்குள்ள இருக்கிற ஆள்னா கொஞ்சம் பரவாயில்ல, அவங்களே வந்து எடுத்துடலாம் ஈஸியாகவே, இந்த பிளைன் சர்ஃபேஸ்லேயே எடுத்துடலாம். நமக்குமே இந்த விஷயங்கள்லாம் பண்ணோம்னா தான் அவங்களோட காம்படேட் பண்ண முடியும், சரியா? அதுக்காக பண்ணுறது. இப்போ இந்த hill work out, bridge work out இதை பற்றி பார்த்தாச்சு. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, போனோம் பிரிட்ஜில் போய் ஒரு 4-5 செட்டு 200ம் 400ம் ஓடினேன். ரொம்ப பெயினாக இருந்தது கால், மூவ் பண்ண முடியல. அதனால அதை முடிச்சுட்டு அப்படி இங்கே வந்துட்டு வார்ம் அப் ஃபுல்லாக ஆகலை, ஏன்னா அந்தளவுக்கு குளிர் இருந்ததுனால வேர்க்கவே இல்லை. அப்புறம் இங்கே வந்து ஒரு 2 ரவுண்டு ஒரு ரன்னிங் பண்ணிவிட்டு லெக்குக்கு ஒர்க் அவுட்லாம் போட்டுட்டு லைட்டாக ஸ்ட்ரென்தன் பண்ணிவிட்டு இப்போ கிளம்ப போகிறேன். ஃபிட்னஸை பொறுத்தவரையும் நான் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பேசணும். எல்லாத்துக்குமே உடம்ப பார்த்துக்கிறணுன்ற ஆசை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு தேவைகளை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு ஆள் பண தேவை நினச்சி ஓடிக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா உடல் சுகம் இல்லாமல் நம்ம வந்து ஒரு ஆள் பண்ண முடியாமல் இருப்போம்.
இதெல்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஒரு ஆளும் கிரவுண்டுக்கு காலையில் நேரம் இல்லாமல் வராமல் இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பத்துல இருந்தே இதை நமக்கு வந்து ஒரு காலையில் எந்திரிச்சு சாப்பிட்றதுக்கு நேரம் ஒதுக்குறோம், பல்லு விளக்குறதுக்கு நேரம் ஒதுக்குற மாதிரி இந்த ஒர்க் அவுட்டுக்கு நேரம் ஒதுக்கணும் அப்படின்னா ஓரளவு என்ன சொல்ற, ஓரளவுன்னு கூட கிடையாது, நோய்கள்ல இருந்து தப்புச்சாச்சு வாழலாம். இப்போ ஆக்சிடென்ட் ஆகுறதுன்றது வேற விஷயம், வாழலாம். எனக்கு வந்து தும்மல் அதிகமாக இருக்கும், சைனஸ் ப்ராப்ளம் மாதிரி. குளிர் காலத்துல எல்லாம் அதிகமான தும்மல் இருக்கும், எதுவுமே சாப்பிட முடியாது, கூலிங்காக இருக்கிறது. ஒரு பழம் சாப்பிட எனக்கு இது கிரேப்ஸ் திராட்சை பழம் அலர்ஜி, சரியா, அது சாப்பிட்டேன்னா தும்மிக்கிட்டே கிடப்பேன் நான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு இப்போ கிடையாது. இந்த 2 வருஷமா நான் ஓட ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னோட இம்யூனிட்டி நிறையாவே ஜாஸ்தியாக இருக்கு. ஓடி உடம்பு ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு இம்யூனிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். அப்படின்றப்போ உங்க உடம்பு சூப்பராக இருக்கும். ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் கூட க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. க்யூருன்னு கிடையாது, அதை வந்து அப்போதைக்கு வெளியே வராமல் நீங்கள் ஓரளவு பாடுபடாமல். இப்போ நான் டெய்லி காலையில் எந்திரிச்சேன்னா 10 தும்மல் 20 தும்மல் தும்முவேன் முதல்ல அந்த குளிர் காலத்தில். இப்போ அதெல்லாம் இல்லாமல் வாழ்கிறேன் நான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கும் நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த இதை பண்ணுங்க. நீங்கள் இந்த இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். மைண்ட் கண்ட்ரோல் எல்லாமே கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், ஓரளவுக்கு லைஃப்பை வந்து பாசிட்டிவாக லீட் பண்ணலாம். சரி பார்ப்போம், அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்து என்ன பண்ணுறோன்றதை பார்ப்போம். அடுத்த வீடியோவில் வந்து 5 கிலோமீட்டரா இல்லை 1500ஆ இல்லை அழகர் கோயில் போகலான்னு இருக்கேன் அந்த மலையை பற்றியா அப்படின்றத அடுத்த வீடியோவில் இருந்து பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் பாருங்கள். பாய்.